மழையில் நனைய ரெடியா? அடுத்த ஏழு நாட்களுக்கு தமிழ்நாட்டில் கனமழை எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் சற்று முன் ஒரு அதிரடியான அறிவிப்பை அறிவித்துள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பகுதிகளில் வே மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிகளின் காரணமாக காற்றின் திசை மாறுபடும் பகுதியின் நிலவுகிறது. இதன் காரணமாக ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏழாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடிமின்னலுடன் கூடிய பலத்த மழைக்காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் பலத்த காற்று வீசக்கூடும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லேசான மழை பெய்யக்கூடும். எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழைக்காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்காலில் பகுதிகளில் லேசான முதல் மி மிதமான மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையக்கூடும். அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் தேதி அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகத்தில் உள்ள தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு முதல் நான்கு செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தொம்போது டிகிரி மற்றும் நாற்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தொம்போதுலேருந்து முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். மீனவர்களுக்கு எச்சரிக்கை. ஆறு முதல் ஏழு வரை தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலே அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி நடக்கும் மழை எந்தெந்த மாவட்டங்கள் பெய்யும் என்பதை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.